நான்காம் வகுப்பு மாணவி மனிதர்களும் மாட மாளிகைகளும் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சிறு படிப்பினை சம்பவத்தை ஏ சுபஹா அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மனிதர்களும் மாட மாளிகைகளும். ஒரு நாள் சைதினா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெயிலில் தொழுது கொண்டிருப்பதை கண்டார்கள். அவர்கள் தொழுதோடும் அவர்களிடம் சென்று தாங்கள் வெயிலையும் மழையிலும் தொழுது கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டார்கள் கேட்டார்கள் அப்போது சைதினா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைதனா ஈசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதைவிட ஆச்சரியமான ஒரு விஷயம் உள்ளது, சொல்லவா என்று கேட்டார்கள். என்ன இது என்று வியப்புடன் கேட்டார் அந்த மனிதர். உலகில் இறுதி காலத்தில் தோன்றும் மனிதர்கள் நூறு வயதில் கூட வாழ மாட்டார்கள். ஆனால் அவர்களே ஆயிரம் வருடங்கள் வாழ்வது போன்று எண்ணிக்கொடும் மத மாளிகைகளும் கூட கோபுரங்களையும் கட்டுவதில் தன் வாழ்நாளை செலவு செய்வார்கள் என்று சைதினா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூ- கூறினார்கள். அச்சமயம் நான் உயிரோடு இருந்தால் என் உயிரோடு இருப்பேன் என்றால் என் வாழ்நாளில் ஒரு சஜிதாவில் கழித்து விடுவேன் என்று அந்த மனிதர் கூறினார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.